பண்ணுங்க எல்லாரும். Happy birthday to you.
ஊது.
Happy birthday to
இங்க பாரு, ஊது.
Happy birthday to Radhika. Birthday to you.
இதை பத்த வச்சு வெட்டி.
அட, clap பண்ணுங்க.
அம்மா, ஒண்ணு எரியுது பாருங்கம்மா.
அது ஆஃபா ஆஃபா எரியும்.
பிடிக்க கூடாது, மெதுவா பிடிக்க.
ஏங்க, பட்டாக்கத்தில இல்லைங்க. ஒருத்தன் பட்டாக்கத்தில வீடியோ போட்டு போலீஸ் வந்து வீட்டுக்கு கேக் வெட்டி.
ஏய்.
ஆ, நல்லா தொலைவா, நல்லா தொலைவா.
ஆ காட்டு, ஆ காட்டு.
திணிக்காதீங்க.
ஆ, நல்லா தொலை. ஆ,
குழந்தைங்க கொஞ்சமா ஊட்டி விடுங்க.
இதான் வேணும்.
இந்த சாச்சி கொஞ்சமா கடிச்சுக்க. இந்தடா.
வேறல கழிச்சு.
அவனுக்கு கொஞ்சம் கொடு. ஏய், அவனுக்கு கொடுத்தா பாப்பா.
இந்த பாப்பா கொஞ்சம் கொடு, வா.
பாப்பா கூட்டி விட்டுரு.
கொஞ்சம் வாயில வச்சு விடு.
பா.
பறக்குவா.
கொஞ்சமா கொடு. பாட்டிக்கு கொஞ்சம் கொடு.
தம்பி கொஞ்சம் வாயில வச்சு விடு.
இருங்க, இருங்க. இந்தா, பாப்பா கொஞ்சம் கொடு.
ஏய், அண்ணனை கூட்டி விட்டுரு, அண்ணனை கூட்டி விட்டுரு.
ஆ சொல்லு. கேக்கு கேக்கு பார்த்து சாப்பிட வரேன் நீ.
பெருசாயிட்டானா அப்புறம் பாரு.
டென்ஷன்ல இருக்கான்.
அப்புறம் அவனுக்கு பத்தாது அறக்கலாம். ஆ, நல்லா இருக்குது.
வச்சிருங்க, வச்சிருங்க.
என்னது இது, இனிப்பா இருக்குது.
வாங்க, ஊட்டி விடுங்க. வாங்க அண்ணா, வாங்க.
அவ அவளை தள்ளி விலகி போறா.
நான் கேக் எப்படி கொண்டு வரேன் உன்னால.
பாட்டி போங்க, நீங்களும் ஊட்டி விடுங்க.
ஊட்டி விட்டீங்களா பாப்பா?
வயிற்றுக்கெல்லாம் உட்காந்துதான் இருக்கணும்.
சும்மா கொஞ்சமா கொஞ்சமா.
நாச்சி மட்டும் முழுங்கி.
தெரியுமா? ஆ, நல்லா ஆ சரி ஆ ஆ.
பொறுமை பொறுமை.
ஆ, பொறுமை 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 அமைச்சரே.
அது ஏன் அப்பாங்கிறவர் என்னை பார்த்தார், அடையாளம் பார்த்தார்.
எங்கடி?